ஆங்கில புத்தாண்டு பிறப்பையொட்டி தமிழகத்தில் உள்ள தேவாலயங்களில் நடைபெற்ற நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் அதிகாலையில் கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு பகுதிகளில் கேக் வெட்டியும் பட்டாசுகள் வெடித்தும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறப்பையொட்டி சென்னை சாந்தோம், பெரம்பூர், சைதாப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள கிறிஸ்தவ பேராலயங்களில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர். இதேபோல் சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் உட்பட பல்வேறு கோவில்களில் அதிகாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஏராளமான மக்கள் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் புத்தாண்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அங்குள்ள விண்மீன் ஆலயத்தில் தமிழர் மரபுப்படி குத்து விளக்கு ஏற்றி ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் ஒருவருக்கு ஒருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். புத்தாண்டை வரவேற்கும் விதமாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நள்ளிரவு சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் முருகப்பெருமான் தேரில் எழுந்தருளினார். பின்னர் மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அரோகரா கோஷத்துடன் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தென்காசியில் உள்ள புனித மிக்கேல் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலி பிரார்த்தனை நிகழ்ச்சியில் கிறிஸ்தவ மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விருதுநகரில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாகவும் நவீன தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்ட பட்டாசுகளை பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தும் விதமாகவும் வானவேடிக்கை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பாதுகாப்பான முறையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
புத்தாண்டையொட்டி திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் இன்று அதிகாலை சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதையொட்டி விநாயகர் தங்க கவசம் அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து தரிசனம் செய்து வருகின்றனர். நாமக்கல்லில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் புத்தாண்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. முன்னதாக பல்வேறு திரவிய பொருட்கள் மற்றும் வண்ண மலர்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு வடை மாலை அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆங்கில புத்தாண்டு பிறப்பையொட்டி பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஐயப்ப பக்தர்கள் வருகை அதிகரிப்பு காரணமாக மலை கோவிலுக்கு செல்ல நீண்ட வரிசை காணப்பட்டது. மூன்று மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.